Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன ரெசிபினா த்ரீ இன் ஒன் ரெசிபி தான். சுட சுட சாதம், இட்லி, தோசை இது மூணுத்துக்குமே ஒரே ஒரு சைட் டிஷ் தான், எண்ணெய் கத்திரிக்காய். சூப்பராக இருக்கும். இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுடர் மிக்ஸ் பண்ணணும். அது வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். ரெண்டு ஸ்பூன் வேர்க்கடலை, ஒரு ஸ்பூன் வெள்ளை எள்ளு, ஒரு ஸ்பூன் தனியா, மூணு நார்மல் காஞ்ச மிளகாய், அஞ்சு காஷ்மீரி மிளகாய் ட்ரை ரோஸ்ட் பண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணி ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணி ஒரு கை ஃபுல்லாக சின்ன வெங்காயம், ஒரு மூணு பெரிய சைஸ் தக்காளினா மூணு தக்காளி போதுமாக இருக்கும். சின்ன சைஸ்னால் ஒரு அஞ்சு ஆறு போட்டுக்கலாம். போட்டுட்டு கல்லுப்பு, மஞ்சள் தூள், மூணு பத்து தேங்காய், நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள், அது நல்லா வதக்கிட்டு நல்லா வதங்கணும். நம்மளுக்கு வந்து அந்த குழம்பு மிளகாய் வந்து நல்லா அந்த ஸ்மெல் போகணும். அந்தளவுக்கு நல்லா வதக்கிடலாம். எடுத்து ஒரு ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ரெண்டுமே வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ண பவுடரும் இந்த மிக்ஸும் இந்த பேஸ்ட்டுமே நல்லா ஆறின பிறகு தான் நம்ம பேஸ்ட் பண்ணணும். மிக்சியில் போட்டு பல்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி முள்ளு கத்திரிக்காய்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பின்னாடி இருக்க காம்பு இல்லாமல் ஃபோர் சைடில் கட் பண்ணிவிட்டு ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். அதே கடாயில் மூணு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு நமக்கு எந்த அளவுக்கு குவான்டிட்டியாக நம்ம ஒரு பத்து முள்ளு கத்திரிக்காய் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். அது வந்து நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் வதங்கணும். நம்ம வதக்கிறதுலே அது கொஞ்சம் ஒரு எயிட்டி பர்சன்டாவது வெந்துடணும். அந்த அளவுக்கு நம்ம பொறுமையாக ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில் இன்னும் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாகவே இந்த ரெசிபி ஃபுல்லாக நல்லெண்ணெயில் செய்கிறதுனாலும் செய்யலாம், இல்லை நார்மல் குக்கிங் ஆயிலில் செஞ்சுட்டு லாஸ்ட்டாக நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறதுனால ஆட் பண்ணிக்கலாம், நம்ம விருப்பம் தான். நான் வந்து இன்றைக்கி குக்கிங் ஆயிலில் தான் சேர்த்துருக்கேன். வெந்தயம், கடுகு, ஒரு கை சின்ன வெங்காயம் கொஞ்சம் தாளிச்சிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட், ரொம்பவே கம்மியான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நாம் அரைச்சி வச்சுருக்க வெங்காய தக்காளி பேஸ்ட் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கிட்டோம். ஃப்ரீயாக கொதித்தோடனே வதக்கி வச்சுருக்க த கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கலாம். அந்த பவுடர் மிக்ஸ் அரைச்சிருந்தோம் இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரீயாக கொதிச்சதும் ஒரு கால் டம்ளர் புளி தண்ணி, பெருங்காயத்தூள், நல்லெண்ணெய் மேலே ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஓப்பனில் நல்லா வ வேக விட்டுட்டு இறக்கணும்னா சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்குங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும்.